எல்லாருக்கும் வணக்கம் எனக்கு தமிழ் அதிகமாக வராது கொஞ்சம் தான் வரும் எஸ்பெஷலி ஸ்பெஷல் தேங்க்ஸ் டு மைக்கேல் சார் அண்ட் சிவா கிலாரி சார் எனக்கு இந்த ஆப்ஷன் கொடுக்குறது ரொம்ப பெருமையாக இருக்குது அதுக்கப்புறம் இங்கே கருணாசன் சார் விமல் சார் கூட எனக்கு ரொம்ப நான் பிடிச்சிருக்க ஆர்டிஸ்ட்டு நான் இப்படி அவர் கூட ஒர்க் பண்ணது ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு அதுக்கப்புறம் என்னோடய அஸ்ட் அண்ட் அண்ட் ரகுநந்தன் சார் மியூசிக் ரொம்ப ஆல்ரெடி எல்லாரும் பா வாட்ச் பண்ணிட்டாரு ரொம்ப அதிகம் நல்லா பண்ணிட்டாரு அவ்வளோதான் எனக்கு அவ்வளோ அதுக்கப்புறம் பேச முடியாது தேங்க்யூ ஸோ மச் எல்லாருக்கும் வணக்கம் பத்திரிகை தொலைக்காட்சி ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் இந்த மேடையில் வந்து அமர்ந்திருக்கும் புது இயக்குனர் ராதா பாட்லா பாட்லு ராதா ராதா இயக்குனர் ஜேபிபி இயக்குனர் அண்ணன் சொன்ன மாதிரி நான் அண்ணன் படம் பார்க்கலேன் பார்த்துட்டு உங்களுக்கு விரிவில் சொல்கிறேன் அப்புறம் அந்த ஆசை அண்ணன் நான் சொன்னோன்னே உடனே அதை ஏற்று வந்த எங்கள் அன்பு அண்ணன் எஸ்ஆர் பிரபாகரன் அவர்கள் தேனப்பன் அண்ணன் அவர்கள் கதாநாயகி அவர்கள் ப்ரொடியூசர்லாம் புரிஞ்சொல்வோம் செந்தில்நாதன் அவர்கள் கவிஞர் சினேகன் அவர்கள் அவர் பாடல் மட்டும் இல்லை இப்போ வர வர ரீல்ஸ்லேயே வந்து ஃபேமிலிக்குள்ளெல்லாம் பூந்துட்டார் எங்கள் வீட்டில் என் ஒய்ஃபு பையன் எல்லாம் அவங்க ரீல்ஸு தான் பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க அந்தளவுக்கு வந்து ஃபேமிலியோட ரொம்ப நெருக்கமாக இருக்குது அவங்க போடுற ரீல்ஸும் ஒன்று ஒன்றுமே ஒரு கவித்துவமாகவும் ஒரு நல்ல கண்டென்ட்டாகவே தேர்ந்தெடுத்து போடுறாங்க சூப்பர் வாழ்த்துக்கள் அடுத்து மாமா ரோபோ சங்கர் மாமா அவர்கள் கூப்பிடலாம் வந்துடுறாரு ஏன்னா இது அவர் வீட்டு ஃபங்க்ஷன் அதனால் அதனால் மாமா அவர்களுக்கு வாழ்த்துக்கள் அப்புறம் வந்து நம்ம கோகுல் பங்காளி இந்த நேரத்தில் வந்து நம்ம தாம் பங்காளி கோகுல் பங்காளி அவங்களுக்கு அவங்க வந்து இந்த படத்தில் நான் நடிக்கிறதுக்கு அவங்க வந்து ஒரு முக்கியமான காரணம் ஏன்னா இந்த படத்தில் வந்து முதல்ல பிள்ளையார் சொல்லி போட்டதே அவங்க வீட்டில் தான் சுந்தர் பங்காளி வந்து இதுமாரி உடனே வாங்க ஒரு சும்மா பேசுவோம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்க அங்கே போனால் அவங்க மூணு பேர் இருந்தாங்க என்ன பேசுவாங்க எங்கேயாவது படத்துட்டே பார்ட்டி இப்படி ஏதாவது பேசி ஃப்ரீயாக இருக்கீங்களான்னு கேட்பாங்கன்ட்டு பார்த்தா இந்த ஒரு படம் எடுக்கலான் இருக்கான் என்ன கருணாசன் நடிக்கிறாரு கொஞ்சம் கதையை கேட்குறீங்க அட என்ன உடனே கேட்போம் அப்படின்னோன்னே உடனே டைரக்டருக்கு ஃபோன் பண்ணி கூப்பிட்டாங்க அடுத்த நாளே அந்த கதையை கேட்டோம் அதனால் அந்த படம் வந்து உருவானதே தாம் பங்காளி வீட்டில் தான் அதுக்கப்புறம் வந்து டைரக்டர் வந்தார் கதை சொன்னார் ரொம்ப பிடிச்சி போச்சு அப்புறம்தான் வந்து ப்ரொடியூசரே நான் மீட் பண்ணோம் எல்லோரும் சொன்ன மாதிரி ப்ரொடியூசர் சிவா கலரி அவர்கள் வந்து அண்ணன் சொன்ன மாதிரி உண்மையிலே ஒரு ஒரு வெளுத்த தாய்ப்பால் தான் ஏன்னா ரொம்ப ஒரு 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 வாக்கு கொடுத்தா அதை காப்பாற்றணும் அப்படின்னு நினைக்கிறதுல ரொம்ப ஒரு அந்த அந்தமாரி ஒரு நல்ல கதையை பண்ணணும் ஒரு காசுங்கிறது முக்கியம் இல்லை நம்ம நம்ம ஒரு ஸ்டாண்டர்டாக ஒரு நல்ல படம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு தயாரிப்பாளர் அந்தளவுக்கு ஒரு நல்ல கதையாக செலக்ட் பண்ணி அதுக்கான கதாபாத்திரங்களுக்கு நல்ல நல்ல ஆர்டிஸ்ட்டை செலக்ட் பண்ணி சிறப்பாக ஒரு டைரக்டரையும் அறிமுகப்படுத்தி இன்னைக்கு இந்த ஒரு மேடையில் எல்லாரும் உட்காந்துருக்கோம்னா அதுக்கு வந்து சிவா கல்லோரி அவர்கள் ரொம்ப முக்கியமான காரணம் அவர் இதேமாரி நல்ல நல்ல படங்கள்லாம் நடிக்கணும் அதில் நாங்கள்லாம் நடிக்கணும்னு ஆசைப்பட்றோம் அப்புறம் இந்த படத்தோட இயக்குனர் மைக்கேல் அவர்கள் ஏன்னா நான் நிறையா வந்து புதுமுக இயக்குனர்களோடு வேலை பார்த்துருக்கேன் நான் வேலை பார்த்த புதுமுக இயக்குனர் எல்லாமே இன்னைக்கு கொஞ்சம் ஒரு பெரிய டைரக்டரா இருக்கிறாங்க அந்த வகையில் இவரும் ஒரு பெரிய டைரக்டரா வருவார் ஏன்னா எல்லாருமே நான் ஒரு பசங்களாக இருக்கட்டும் கலவாணியாக இருக்கட்டும் நிறைய படங்களில் வந்து எல்லாமே அவங்களோட வாழ்க்கையில இருந்து சில விஷயங்களை அவங்க அனுபவப்பட்ட விஷயங்களை வந்து இந்த படத்தில் வந்து அந்த ஹீரோ மேலே சொல்லியிருப்பாங்க அது மாதிரி இதுலேயும் நம்ம மேக்கல் பிரதர் வந்து அவர் வாழ்க்கையில் நடந்த இந்த இன்சிடெண்ட்டை வந்து இந்த ஹீரோ கதாபாத்திரத்து மேலே அந்த ஃபேமிலி இன்ஸ்டன்ட்லாம் நிறைய விஷயங்கள் அவர் லைஃப்பில் நடந்ததை இது சொல்லியிருக்கிறாரு அதனால் அதில் கொஞ்சம் வந்து ஒரு உயிர் இருக்கும் ஜீவன் இருக்கும் நம்ம பார்க்கும்போதும் நமக்கு அந்த இது உணர முடியும் அதனால் வந்து அவர் அவர் இனிமேல் வந்து ஒரு பெரிய நல்ல டேரக்டருங்கிற ஒரு இடத்துக்கு கண்டிப்பாக வந்துடுவார் நிறைய படங்கள் பண்ணணும் அம்மா ஏன்னா அவங்க குடும்பம் வந்து ரொம்ப அருமையான ஒரு அழகான குடும்பம் அவங்க ஃபேமிலியெலாம் ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வருவாங்க அம்மாவாக இருக்கட்டும் அவங்க சிஸ்டர்ஸ் அப்புறம் அவங்க ஒய்ஃபு பசங்க எல்லாமே வந்தாங்கன்னா ஒரு ஒரு குடும்பம்னா ஒரு ஒரு கூட்டாக ஒரு ஜாலியாக ஒரு அது ஒரு வித்தியாசமான ஒரு குடும்பமாக ஒரு அன்பாக இருக்கு அவங்க குடும்பத்தை பார்க்கறது ரொம்ப பிடிக்குது நல்லா நல்ல அருமையான குடும்பம் இந்த குடும்பம் ரொம்ப வந்து சந்தோஷமா இருக்கணும்னு இந்த நேரத்தில் இறைவனை வேண்டிக்கிறேன் அப்புறம் அந்த படத்தோடய இசையமைப்பாளர் ரகுநந்தன் அண்ணன் அவர்கள் இது நாலாவது படம் எங்களுக்கு அவர் சொன்ன மாதிரி இந்த நாலு படமே நாலு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் பாடல்களும் ரொம்ப அருமையாக அவர் மேலோடிகள் போட்டிருக்காங்க இந்த படமும் ஒரு வெற்றி பட வரிசையில் அவருக்கும் எனக்கும் அமையணும்னு நம்புகிறோம் ரொம்ப நன்றி ஒரு நேரம் இருந்தீங்க அப்புறம் வந்து கருணாசனன்னு நானும் வந்து ஒரு ஒரு பதினஞ்சு வருஷம் பழக்கம் ஆனா படமா பண்ணது வந்து இதான் ஒரு பதினஞ்சு வருஷம் கழிச்சு இவ்வளோ அழுத்தமான ஒரு கேரக்டர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அதுவும் ஒரு மைக்கேல் பிரதர் மூலியமாக வரணும்னு சொல்லி இத்தனை வருஷமா காத்திருக்கிறதா நினைச்சிருக்கேன் ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு அழுத்தமான கேரக்டரு ரொம்ப அண்ணனும் ரொம்ப ரொம்ப எங்களுக்கு ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு நாள் ரெண்டு நாள் கொஞ்சம் அதை பிடிக்கிறதுக்கு ஒரு மாதிரி எனக்கு கொஞ்சம் அதா இருந்தது அப்புறம் ரெண்டு மூணு நாள் ஷூட்டிங் போனதுக்கப்புறம் தான் அந்த கேரக்டருக்குள்ளே போக முடிஞ்சிது ஃபஸ்ட் நாள் பார்த்திங்கன்னா நம்ம திருநெல்வேலியில் ஆம்புலன்ஸ்குள்ளே உட்கார வச்சுட்டாங்க மொதல் மொதல் எனக்கு தான் க்ளோஸ் வைக்கிறாரு கருணாசன்னே வரல ரெடி ஆகிட்டு இருக்கிறாரு எனக்கு ஃபஸ்ட்டு வந்து கேமரா வச்சுட்டாங்க வச்சோன்னே ஆ ஓகேங்கிட்டு பாருங்கள் இப்போ தான் பாருங்க பாருங்கள் இதுதான் இப்போ அவர் அண்ணன் இதை பேசிகிட்டு இருக்காங்க பேசிகிட்டு இருக்காங்க அப்படியா வந்துட்டு நான் வழக்கம் போல் நடிப்பு நம்ம நடிப்பை கொட்டணும் உடனே அப்படி இல்லை லைட்டாக பாருங்கள் கண்ணை சுமட்டாதீங்க கண்ணை இங்கிட்டு பாருங்க இங்கிட்டு பாருங்கன்னாரு ஐயோ ஐயோ அப்படின்ட்டு ஒரு ஆறு ஏழு ஆச்சு அப்புறம் அப்புறம் கஷ்டப்பட்டு ஓகே பண்ணியாச்சு அப்புறம் அடுத்து அண்ணன் வந்தார் கருணாசண்ண ஃபுல் மேக்கப்போட எல்லாம் போட்டு என்னப்பா ஐடியா அது பண்ணார் எனக்கா உள்ளுக்குள்ளே சிரிப்பு சரி சரி வாங்க வாங்க அப்படின்ட்டு இங்கிட்டு வச்சாங்க கேமரா அவர் அண்ணன் உட்காந்தாரு ஆ என்னப்பா டைலாக ஆ ரைட் ஓகே ஆ ரேட்டு

குண்டபுரம் போக நல்லா வரணும் நல்லா தான் பண்ணுறேன்னு சொல்கிற மாதிரி பண்ணால் நல்லா தான் வரும் நமக்கு வர்றதானே தம்பி நம்ம பண்ண முடியும் இல்லை அப்புடின்னாரு இல்லைண்ணே நல்லா தானே இருக்குது பண்ணால் கொஞ்சம் நல்லா இருக்கும்ன்ட்டு அப்புறம் அவரும் ரெண்டு நாளைக்கு அப்புறம் இந்த ரெண்டு நாள் இந்த ஒரு மாதிரி கஷ்டம் இருந்தது அதுக்கப்புறம் மூணா இருந்து அந்த டேரக்டர் என்ன நினைப்பாருன்னு எனக்கும் முடிஞ்சிருச்சு அண்ணனுக்கும் முடிஞ்சிருச்சு ரெடி ரெடின்னுட்டு அதுக்கப்புறம் டக்கு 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 டக்குன்னு போயிடுச்சு அதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அப்புறம் டப்பிங் பேசுனாங்க டப்பிங்கில் இப்போ கரெக்டாக என்னையை தான் ஃபஸ்ட்டு கூப்பிட்டாங்க அதேமாதிரி டப்பிங்கில் நான் வேற மொதல் மொதல் சென்னை சிலாங் பேசியிருக்கேன் அதில் அதில் போனோன்னே ஆ சென்னை சிலாங்னா ஏய் இன்னும் ஏன் ஐயா குந்திரி ஐய் சாப்பிட்டியா துண்டியா இது ஜாலியாக பேசிடலாம் அப்படின்ட்டு போனால் துண்டியா துண்டியா இல்லைங்க அது அந்த தூ போடக்கூடாது தூ பிரதர் ஐயோ ஐயோ கஷ்டப்பட்டு முடிச்சு டப்பிங் ஒரு ஒரு நாள் ஒரு வாரம் போச்சு முடிச்சிட்டேன் அண்ணன் கரெக்டா அடுத்து அண்ணா கருணாச்சன நைட்டு டப்பிங் எல்லாம் முடிச்சியா ஆ முடிச்சுட்டே உங்களுக்கு நாளைக்கே எனக்கு உள்ளுக்குள்ள சிரிப்பு என்ன தம்பி சிரிக்கிற இல்லண்ணா இல்ல ஒண்ணும் இல்ல நாளைக்கான போயிட்டு வாங்க தம்பே நீ நினைக்கிற மாதிரி பேசி வைக்க சொல்லிட்டேன் போகணும் பேசி விட்டுறேன் அப்படின்ட்டு அண்ணன் ஒரு ஐடியா பண்ணி ஃபர்ஸ்ட் பேச வச்சுக்கிட்டு சொல்லிட்டாரு டேரக்டர் அதுக்கப்புறம் ஈஸியா போய் ஒரு அண்ணன் பேசி விட்டாரு அதான் அந்த அனுபவங்கிறது காக்கி அவரு அவரும் காக்கி போட்டிருக்காரு அதனால வந்து ரொம்ப இல்லை அந்த அளவுக்கு ஒரு உன்னிப்பாக வந்து வேலைக்கூடிய ஒரு ஏன்னா நம்ம இந்த மாதிரி படம் நடித்ததில்லை நம்ம நடித்ததெல்லாம் கலவணி வந்தியாக போனியா வந்தியாக போனியா அந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு இது கொஞ்சம் ஒரு ரெண்டு பேருமே நானும் அண்ணனும் சரி கொஞ்சம் ரொம்ப மெனக்கட்டு பண்ணியிருக்கோம் அந்த மெனக்கட்டு இது வந்து மைக்கேல் அவர்கள் வந்து எங்களுக்கு வேலை வாங்கியிருக்காரு ஒரு நல்ல படம் இந்த மாதிரி ஒரு நல்ல படத்தை எடுத்த தயாரிப்பாளர்களுக்கும் இதில் வேலை செஞ்ச நம்ம கேமராமேன் எடிட்டர் சார் அவர்கள் அந்த கவிஞர் அவர்கள் அவங்க பாட்டு மட்டும் எழுதல ஸ்பாட்லேயே வந்து ரொம்ப சுறுசுறுப்பாக ஒர்க் பண்ணக்கூடியவங்களில் அவங்களும் ஒருத்தர் அதனால் இந்த படத்தில் வேலை செஞ்ச அனைத்து டெக்னீசியர்கள் அனைத்து உதவி இயக்குனர்கள் எல்லாத்துக்கும் இந்த நேரத்தில் நன்றி சொல்லிக்கிறேன் மாதிரி மேனேஜர் வெங்கட் அண்ணன் கண்ணன் எல்லாருமே ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க எல்லாருக்கும் இந்த நேரத்தில் நன்றி சொல்கிறேன் யாரையும் விட்டு பிரிந்தால் கூட மன்னிச்சுக்கோங்க இந்த படத்தை நல்லபடியாக மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்து நல்லபடியாக எழுதணும் உங்கள் எல்லாத்தையும் வேண்டிக்கிறேன் நன்றி வணக்கம் எல்லாம் நல்லா இருக்கீங்களா ரொம்ப மகிழ்ச்சி உங்கள் எல்லாரையும் சந்திச்சது ஏற்கனவே நம்ம அந்த சல்லியர்கள் படத்தோடைய விழாவில் தம்பி தயாரிப்பாளர் வந்திருந்தார் தம்பி அன்னைக்கு பேசும்பொழுது எப்படி பேசினாரோ அதே தான் இன்றைக்கும் பேசியிருக்காரு உண்மையிலேயே வந்து மைக்கேல் எனக்கிட்ட அறிமுகப்படுத்தினது தேனப்பன் தான் ரொம்ப நல்ல கதை வித்தியாசமான ஒரு கதை அந்த பையன் அவளை அணித்தரமாக அழுத்தமாக பேசுகிறதுக்கு காரணம் கடினமாக விளைச்சிருக்கார் அவருடைய ப்ராடக்ட் மேலே அவருக்கு ரொம்ப நம்பிக்கை இருக்குது அதே மாதிரி சிவா வந்து ரொம்ப தங்கமான ஒரு ஆள் காசு இருக்கிறவனால் நல்லவண்ணா சொல்ல முடியாது காசு இருக்குங்கிறதுக்காக அவனை நல்லவண்ணா சொல்ல முடியாது காசு தான் எல்லார்கிட்டையும் இருக்கு காசு வச்சிருக்கவனா நல்லவன் கிடையாதுல்ல ஆனால் இவனுக்கிட்ட காசு இருக்குது ஆனால் அந்த காசு அவன் எல்லாம் சம்பாதிக்கலை அவன் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இந்த இடத்த போய் பிடிச்சிருக்கிறான் கவிஞர் தம்பி சினேகன் சொன்னது மாதிரி அவன் வந்து அந்த ஊர்ல போய் நியூசிலாந்துல போயிட்டு பாராளுமன்ற மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் இங்கே தேர்ந்தெடுக்கிறான் ஒரு இந்தியனே அதுவும் நம்ம ஆந்திராவுக்கு பக்கத்தில் இங்க இருக்கிற நம்ம தமிழ்நாட்டுக்கு பக்கத்தில் இருக்கிறவனை தேர்ந்தெடுக்கிறான்ங்கிறதே அது நமக்கு ஒரு பெரிய வெற்றி தானே ஸோ அதனால அந்த இடத்துக்கு வர்றதுக்கும் தம்பி ரொம்ப உழைச்சி தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கான் ஆனா வந்து ரொம்ப ரொம்ப ஒரு அப்பழுக்கற்ற ஒரு தாய்ப்பால் மாதிரி அவன் அதெல்லாம் இதுக்கு மேலே அவனை பத்தி நம்ம சொல்ல வேண்டியது கிடையாது ஒரு தாய்ப்பால் மாதிரி நம்முடைய குணம் எல்லாமே அதனால் அப்படி ஒரு நல்ல நல்லவன் ஒரு நல்ல படத்தை ஒரு நல்ல உழைப்பாளியை ஒரு ரொம்ப திறமையான பையன் அவன் எல்லாமே அவனே ஒத்துக்கிட்டான் ஷார்ட் அது இதுன்னு சொல்லிட்டான் அது எல்லாமே பிடிவாத என்ன என்ன கிரியேட்டர்ஸுக்கு இருக்கிறதானே தான் நினைக்கிறத வந்து அவங்க கிடைக்கிறோம் நினப்பாங்க இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் நான் நிறைய படம் நடிச்சிருக்கிறேன் சில படங்கள் எனக்கு பிடிக்கும் சில கதாபாத்திரங்கள் பிடிக்கும் இருபத்தி நாலு வருஷமாக இருக்கேன் நந்தாவில் லுடுக்கு பாண்டியா நடித்ததுலேருந்து இன்னொரு வரைக்கும் ஒரு இருபத்தி நாலு வருஷம் நடிச்சுக்கிட்டு இருக்கேன் இடையில கொஞ்சம் ஒரு ஆறு ஏழு வருஷம் நடிக்காம போயிட்டேன் ஆனால் இது வரைக்கும் நான் யார் ஆஃபீஸ்லையும் போயிட்டு எனக்கு நடிக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்புலாம் நான் கேட்டதே கிடையாது ஏன்னா எப்போ நம்ம அந்த வேலை செஞ்சுட்டோம்னா அதுக்கப்புறம் நம்ம நடிக்கவே முடியாது நம்மளை யாரும் கூப்பிட மாட்டாங்க சினிமாவில் மட்டும்தான் தான் நடக்கும் நம்ம ஒரு காமெடியனாக இருப்போம் இல்லை ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்டாக இருப்போம் நம்ம கூட உட்காந்து சரகை போட்டுக்கிட்டு இன்னொரு ஆர்டிஸ்ட்டே கேட்பாங்க டேட்டு நம்ம பக்கத்தில் உட்காந்துருப்போம் ரொம்ப வலிக்கும் அது ஆனால் அதெல்லாம் நான் பார்த்துருக்கிறேன் நிறைய பார்த்துருக்குறேன் அதெல்லாம் தேடப்படம் பண்ணுவோம் என்ன அதில் என்ன இருக்குது என்ன ஏன்னா தேடப்படம் வந்து இன்னைக்கு நேற்று எனக்கு எனக்கு அண்ணன் தான் எனக்கு அண்ணன் தான் அவர் இருந்தாலும் நாங்கள் கொஞ்சம் ரொம்ப நெருக்கம் ரெண்டு பேரும் ஏன்னா அதான் தயாரிப்பாளரே கொடுக்குறேன்னு சொன்னால் கூட இந்த ஆளுக்கும் எடுத்து விட்டுருவோம் தயாரிப்பாளர் சரிப்பா நல்லா அதான் நான் சொல்றது ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி உங்களுக்கு தெரியும் நான் பாடகராக இருந்து ஒரு காணா பாடகர் அப்படிலாம் இருந்து தான் நான் கிராமிய பாடகராக இருந்து தான் வந்தேன் கே குமார் சார் ஒரு படம் நாட்டாம்மன்னு ஒரு படம் எடுத்தான் உங்களுக்காக நான் வரும் அதில் நாட்டாமல் பாதம் பட்டால் நல்லா வெல்லாமல் விளையும் ஒரு பாட்டு இருக்குல்ல அந்த பாட்டு நான் தான் பாடினேன் சிற்பி சார் மியூசிக்கில் நான் தான் பாடினேன் அதுக்கு வந்து எனக்கு பாட வச்சுட்டு திருப்பி அவங்க கொஞ்சம் ஏதோ ஒரு இது கமர்ஷியல் ஏதோன்னு சொல்லிட்டு அனுப்பிச்சிட்டாங்க ஆனால் அந்த காசு பேட்டாக நூறு ரூபாய் நூற்றம்பது ரூபாய் என்ன இரநூறுவா கொடுக்குறாரு தான் அதுக்கு மேனேஜர் நான் தான் நான் பாட்டு இல்ல நானும் வந்து உண்ட்ட்ட வாய்ப்பு கேட்டேன் நீங்கள் தானே என்ன கூப்பிட்டீங்க என் வாய்ஸ் நல்லாயிருக்குன்னு அப்போ ஐநூறுரூவா குடியாதுன்னு சொல்லி தான் சண்டை போட்டு வாங்கிட்டு போகணும் ஐநூறுரூவா இவர்கிட்ட ஸோ அதனால் இந்த சினிமா உலகம்ங்கிறது இப்படித்தான் இங்கே வந்து அவளை ஈஸியாக யாருடைய திறமை யாரும் இது பண்ணிக்கிறது இல்லை என்னை பொறுத்தவரை என்னன்னா ஒன்று வாய்ப்புகள் வரணும் வரலன்னா வாய்ப்புகளை உருவாக்கிக்கணும் நான் உருவாக்க தெரிஞ்சிடேன் ஏன்னா நான் என்ன அப்படித்தான் உருவாக்கிட்டேன் ஏன்னா இந்த விழாவில் இருக்கக்கூடிய இசையமைப்பாளர் ரகு இருக்கார்ல நாங்கள் ரொம்ப க்ளோஸ் நண்பர்கள் ஒரே ஒரே இடத்துல ஒரு இத்து போனால் தந்த இங்கே தான் வடப்பள்ளியில் அந்த பாலாயசாரத்தில் அந்த அந்த ஏரியா தான் உனக்கும் தெரியுமே இங்கே நிறைய பேர் என் கூட ட்ராவல் பண்ணவங்க நிறைய பேர் இருக்காங்க வேற வேறு முகத்தில் வேறு வேறு அடையாளத்தில் உட்காந்துருப்பாங்க சில பேர் ஏதோ ஒரு கோபத்தில் கூட இருப்பாங்க சாப்பிட்ட இடத்துல கொஞ்சம் கம்மியாக போட்டிருப்போம் ஏதோ நடந்துருக்கும் ஏதாவது ஒன்று நடந்திருக்கும் எதுவுமே இல்லாமல்லாம் இங்கே இல்லை பெரிய ட்ராவலிங் இருக்குது இருபத்தோரு வருஷத்தில் ஒரு பத்திரிக்கையில் நல்லா என்ன எழுதலைங்கிறதுக்கெல்லாம் நான் சண்டையெல்லாம் போட்டிருக்கிறேன் வீடு வீடெல்லாம் வீட்டுக்கெல்லாம் போயிருக்கிறேன் ஏன் அவ்வளோ உழைச்சிருக்காங்க அந்த படத்தில் சும்மா இவரும் மற்றும் பலரும் இருக்கிறாருன்னு என் பேர் எழுதுறிய ஸோ அந்த மாதிரி அதனால் இதை எதுக்காக சொல்ல வரேன்னா மைக்கேல் வந்து இந்த கதை வந்து இப்படி தான் வரணும் அப்படிங்கிறத ரொம்ப ஆழமாக நம்பி அதுக்கான கேமராமேன் அந்த தம்பி கூட இருக்கிற எல்லாருமே ரொம்ப கடினமாக உழைச்சிருக்காங்க குறிப்பாக விமல வந்து இந்த படத்தில் கொஞ்சம் வித்தியாசமாக நீங்கள் பார்ப்பீங்க எல்லாருமே தமிழக ஆடியன்ஸ் எல்லாருமே அது வந்து இயக்குனருடைய ஒரு பார்வை தான் அதுக்கு வந்து அவர் அடாப்ட் பண்ணிக்கிட்டார் அவர் அவர் வந்து அவர் சொல்கிற மாதிரி நான் ரிமல் கூட இதான் முதல் படம் இன்னொன்று எனக்கு ஒரு சின்ன அது சினிமாவில் அதை சொல்ல அது எப்படினா எடுத்துக்குவாங்க பரவாயில்ல நமக்கு தோன்ற சொல்லிடுவாங்க எனக்கு சினிமாவில் இதுவரைக்கும் நான் நடித்ததில் முத மூணு எந்த ஹீரோ கூட நடித்தாலும் அந்த படம் அவரை ஏதோ ஒரு கவனிக்கக்கூடிய படமாக வரும் இது வரைக்கும் நடந்திருக்கு எத்தனை எந்த படத்துலனாலும் எடுத்துக்காங்க நான் கடைசியாக நடித்த ஜிவி பிரகாஷ் கூட நடித்த படத்துல இருந்து கூட நடித்த படம் யார் கூட நான் முத மூணு நடிக்கிறேனோ அது வில்லனில் அஜித் சார் கூட நடித்தா இருக்கட்டும் விஜய்க்கு விஜய் விஜய்க்கு கூட திருமலையில் நடிச்சுதான் இருக்கட்டும் இப்படி எந்த நடிகர்கள் கூட நான் மொதல் போய் ஒர்க் பண்ணேன்னா அது எனக்கும் அந்த ப்ராஜெக்ட்டுக்கும் ஒரு ஹெல்த்தியாக தான் அமைஞ்சிருக்கு இது வரைக்கும் இது இந்த படத்தில் நான் எதுக்கு சொல்ல வந்தேன்னா நான் எந்த அலுவலத்துக்கும் போயெல்லாம் எனக்கு வாய்ப்பு கொடுங்க நான் கேட்டதே கிடையாது ஆனால் ஒரு கதை கேட்டுட்டு அந்த கேரக்டர் நான் நடிப்பேன்னு நிறையா நான் அதுக்குள்ளே நிறையா யோசிச்சு ஆசைப்பட்டுட்டு அந்த கதையை என் பையன்கிட்டையும் சொல்லி என் ஒய்ஃப்கிட்டையும் சொல்லி சூப்பரான ஒரு கேரக்டர் இருக்கு ரேஸ் அது கிடச்சிதுன்னா ஒரு நடிகைனா நம்ம செத்ததுக்கு அப்புறம் நாலு படம் காட்டுவாங்கல்ல அதுல ஒரு படமா இது இருக்கும் கிரேஸ் அப்படின்னு நான் என் ஒய்ஃபுகிட்டே என் பையன் கிட்டே நான் சொன்னேன் ஆனா திடீர்னு பார்த்தா அதுல நான் இல்லை திடீர்னு இல்லைன்ட்டாங்க ஒரு ஒன்று வருஷம் டிராவல் பண்ணிட்டேன் நானும் அந்த இதுல அந்த கொரோனாவில் அடிபட்டவன் தானே நானும் திண்டுக்கல்ல ஹோட்டல் ஆரம்பிச்சாலும் ஒரு ரெண்டு கோடி ரூபா போச்சு அந்த கொரோனா டயத்துல தான் கொரோனாவில் இவன் மட்டும் பாதிக்கப்படல எல்லாருமே பாதிக்கப்பட்டான் உலகமே பாதிக்கப்பட்டுச்சு ஆனா அதுல எனக்கு ஒரு நல்ல நடந்துச்சு அந்த கொரோனா டயத்தில் தான் இன்னைக்கு சிவகங்கையில் இருக்கிற தோட்டத்தை நான் உருவாகினேன் அங்கே தான் அப்போ அந்த கதையும் தம்பிக்கிட்ட கேட்டேன் ஸோ அப்போது அந்த கதை திடீர்னு பார்த்தீங்கன்னா வேற ஒரு கம்பெனி வேற ஒரு நடிகர் அப்படின்னு போயிடுச்சு அப்போ என் பையன்கிட்ட மறுபடியும் சொன்னேன் என்னோட ஆசைப்பட்டோம் கிடைக்கல பட் ஆனால் ஒரு கதையில் ஒரு கதாபாத்திரம் நம்ம தான் நடிக்கணும்னு விதி இருந்தால் அதை எவனாலையும் மாற்ற முடியாது அது மட்டும் ஆணித்தரமான ஒரு உண்மை அதே விஷயம் தான் இங்க சொல்றது விஷயம் வந்து வேற யாருந்தாலும் கூட கான்பிடென்ட் நம்பிக்கை மட்டும்தான் வாழ்க்கை என்ன அது நம்ம மேல நம்ம நம்பிக்கை வைக்கலன்னா அப்புறம் என்ன இருக்கு அதனால என் என்ன வீடு கட்டல வீடு கட்டல நேற்று வந்த நடிகர்லாம் வீடு கட்டி இருக்காங்க நீ இன்னும் வீடு கட்டல ஒண்ணும் கட்டலன்னு சொல்லிட்டு இருக்கிறா ஆனா அவள்கிட்ட நான் சொன்னேன் சாஸ்திரி பவன் கவர்னர் இருக்காருல சாஸ்திரி பவன் கருணாசி மேல பட்டா மாறணும்னு விதி இருந்தால் அது நடக்குங்கேசு அதனால நீ ஒண்ணு ரொம்ப எதுக்கு கவலைப்படாத அது நடக்கும்னா நடக்கும் அப்படின்னு அதனால இந்த முதல்ல இந்த விழாவுக்கு வந்திருக்கக்கூடிய தம்பி சினேகன் தம்பி ரோபோ அங்குறவ பார்த்தோன்னா கை கொடுத்தேன் ஆனால் பழைய மாதிரி ஆயிட்டேனா அப்படின்னு சொன்னான் உண்மையிலே எனக்கு வந்து நான் ரொம்ப எனக்கு ரொம்ப பழக்கம் நெருக்கம் என்ன மாதிரி ஒரு மேடை நான் இருந்து வாழ்க்கையில் ஜெயிச்சவேன் அதனால் இடையில உடம்பு சரியலாம் போனதெல்லாம் ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருந்தது ஆனால் அவனோட வில் பவர் வந்து மீண்டும் அதிலிருந்து இன்னும் ஓப்பனாக சொல்லப்போனால் மரணத்தை வென்ற ஒரு மனிதான தான் அவனை நான் அப்போ பார்க்குறேன் உண்மையில் அது அது ரொம்ப சந்தோஷம் அதே மாதிரி அண்ணன் செந்திலாதன் எனக்கு ரொம்ப வருஷம் பழக்கம் ஸோ இங்கே இருக்கக்கூடிய தம்பி விமல் கூட நான் ஒர்க் பண்ணியிருக்கேன் நடிகை கூட எனக்கு சீன் இல்லை பட் நான் இப்போ தான் அவங்களை பார்க்குறேன் வாழ்த்துக்கள் தேவை பண்ண சொல்லிட்டு பங்காளி அடுத்த தம்பி இயக்குனர் பிரபாகரன் அதே மாதிரி உங்கள் படம் நான் இன்னும் பார்க்கல ஏன்னா நிறையா சொன்னாங்க கடல் சத்தியம் நான் நான் பார்த்துட்டு உங்களை மீட் பண்ணுறேன் ஸோ எனிவே ரொம்ப நேரம் ஆயிடுச்சு நான் உங்கக்கிட்ட இந்த இடத்துல நான் கேட்டுக்கிறது தேனத்தை ஆரம்பிச்சது தான் ஏன்னா அப்போ நானும் இசி மெம்பராக இருந்தேன் ப்ரொடியூசர் கவுன்சிலில் அந்த பிரச்சனை நடக்கும் பொழுது அது சொன்னது இப்போ தேனப்பன்னு சொன்னது உண்மை அதில் கருத்து கிடையாது அந்த நேரத்தில் நான் ஏன் அதை சொல்கிறேன் அப்படின்னா நான் இடைப்பட்ட கொஞ்ச நாள் நாங்கள் இல்லை நான் வெளிநாடு போயிருந்தேன் ஆனால் வந்து நான் இன்னைக்கு நடிகர் கருணாசு தெரியும் லொடுகு பாண்டிய தெரியும் தானா பாடகரை தெரியும் கிராமிய பாடகர தெரியும் ரகுநந்தன் தங்கியிருந்த அதே இடத்துல நானும் தங்கியிருந்தேன் கிட்டத்தட்ட நான் அப்போவே வந்து ஒரு இரநூத்தொம்பது கேசட்டுக்கு மேலே போட்டிருக்கிறேன் ஒரு ப கேசட்டுக்கு பத்து பாட்டு நான் கூட இரநூத்தொம்பது பாட்டு கம்போஸ் பண்ணியிருக்கிறேன் அதையும் தாண்டி மியூசிக்கும் பண்ண ஒரு நாலஞ்சு படம் ஆனால் சக நண்பராக ஒரு துறையை தேர்ந்தெடுத்து நல்ல நல்ல படங்களாக சொன்னது மாதிரி சினேகன் சார் சொன்ன மாதிரி அந்த மெலடி பாடல்கள் ராஜா சாருக்கு பிறகு அது ரொம்ப ஈர்ப்பு அது நம்மள மாதிரி கிராமத்து மக்கள் வந்து இளைஞர்களை ஒரு தட்டி எழுப்பக்கூடிய ஒரு நுணுப்பமான ஒரு இசையமைப்பாளராக இன்றைக்கி என்னோட நண்பன் இருக்கக்கூடிய அதே மேடையில் அவர் இசையமைச்சிருக்கக்கூடிய அந்த படத்தில் நானும் ஒரு நல்ல கதாபாத்திரம் பண்ணியிருக்கோங்கிறது ஆல்மோஸ்ட் ஒரு தேர்ட்டி இயர்ஸ் முப்பது வருஷமாக ஒரே சும்மா ஒரு தெரு ஹார்மோனியத்தை வச்சுட்டு அவரும் வாசிச்சு நானும் கொட்டி வச்சு வாசிச்ச காலங்களும் இருக்குது ஏன்னா இன்றைக்கி பார்க்குற தலைமுறைகளுக்கு என்னட்ட என்னென்ன இருக்குனே தெரியாது நான் தொண்ணூற்றி ரெண்டில் புரட்சி அம்மா அம்மாக்கிட்ட வந்து நைன்டீன் நைன்டி டூ மாநில கல்லூரியில் படிக்கும்போது இந்த பெஸ்ட்டு மிமிக்ரி ஆர்ட்டிஸ்ட் இன் தமிழ்நாடு தமிழ்நாட்டிலேயே சிறந்த பல குரல் நிகழ்ச்சி செய்யக்கூடியவனா நான் தேர்ந்தெடுத்தால் அந்த மாட்டை அஞ்சு சவரன் நகை கொடுத்தாங்க அதுக்கப்புறம் துண்டு துண்டாக வெட்டி விற்றுட்டேன் அது வேற பட் ஆனால் வாங்கியிருக்கிறோம் அதுக்கல்ல அதே மாதிரி சென்னாரெட்டி நாராயண் சிங் அலெக்சாண்டர் இந்த கவர்னர் எல்லாம் அவங்களுக்கு நாகம் இருக்கும் அவங்க கிட்டலாம் நான் அவார்டு வாங்கியிருக்கிறேன் ஏன்னா பல திறமைகளை இங்கே இந்த இடத்துக்கு எல்லாம் இங்கே வந்து உட்கார்ல எல்லாம் நம்ம இந்த இடத்துக்கு வரல அடுத்து ஒரு ஏஜுக்கு மேலேயும் உழைச்சிக்கிட்டே இருக்க முடியாதுல்ல அதனால் நாம் உண்மையாக இருந்தால் எந்த ஒரு வேலையிலுமே நம்ம உண்மையாக இருந்தால் அந்த உண்மைக்கான ஊழியம் நிச்சயமாக கிடைக்கும் அதை யாராலும் தடுக்க முடியாது ஆக இந்த படத்துக்காக உண்மையாக உழைச்சிருக்கக்கூடிய என்னுடைய தம்பி சிவா அதே மாதிரி சுந்தர் அவன் பாஸ்ட்ரியாவில் இருக்கான் இருந்தானா அவன் ஒரு அற்புதமான ஒரு பையன் நாங்கள் எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸ் இப்போ இந்த கோவில் இருக்கான் என் தம்பிதான் மூத்தாமு இன்னைக்கு திருநெல்வேலி போயிருக்கான் சோ நாங்க எல்லாரும்தான் இந்த படம் இங்க இருக்கக்கூடிய அவரை எப்படி இயக்குனருடைய நண்பர்கள் எல்லாரும் சொல்கிறாங்களோ அவரை விட எனக்கு இங்க இருக்கிறவங்களும் நண்பர்கள் இங்கே இருக்கக்கூடிய நீங்களும் எனக்கு நண்பர்கள் ஏன்னா கிட்ட எந்த ஒளி முறையும் கிடையாதுங்கிறது உங்களுக்கு தெரியும் சில பேர் ஏதோ கதை சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க அந்த கதைக்கு ஒரு முடிவுரை இருக்குது அதையும் யாரும் இங்கே யாரும் ஈஸியெல்லாம் விட்டுட்டுலாம் மாட்டான் நான் ஒரு முப்பது நாற்பது வருஷம் உழைச்சி கஷ்டப்பட்டு நான் வந்து உண்டி எந்திரிச்சு வந்து உக்காந்துருவேன் எவனோ ஒருத்தர் ரூமுக்குள்ள ஒரு கேமரா வச்சுக்கிட்டு என்ன வேணாலும் பேசுவான்னா அதெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு போகிற எல்லாம் நான் கிடையாது அதையும் நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க யாராக இருந்தாலும் சரி அவங்களுக்கு புரிய வேண்டியவங்களுக்கு புரியும் அதனால் எதுக்கு இங்கே வந்து நம்ம வந்து அவனுடைய உழைப்பை வந்து உன்னுடைய வைத்த பழைக்கிறதுக்காக இன்னொருத்தருடைய உழைப்பை நீ சுரண்டி சாப்பிட நினைக்கிறத விட ஒரு கேவலம் எதுவுமே கிடையாது இது யார் ஒருத்தரும் செய்கிறவங்களும் நான் சொல்றேன் யார் இந்த தவறை செய்யறாங்களோ அவங்களுக்கு அது புரிஞ்சா போதும் ஆக இந்த இருபத்தி நாலு வருஷத்துல இந்த தமிழ் சினிமாவோட ஒரு பாடகராக இருந்த காலத்திலிருந்து ஆனந்த விகடன் பத்திரிகை உங்களுக்கு தெரியும் அந்த பத்திரிகையில் நான் ஒரு பாப்பிசை பாடகனாக பொழுது ஆகஸ்ட் பதினஞ்சு அன்னைக்கு அத்தை படத்துல என் படத்தை போட்டாங்க சும்மா இந்த இடத்துக்கு நான் வரல அதுக்காக சொல்றேன் அதனால இங்க இருக்கக்கூடிய எல்லாருமே திறமையானவர்கள் இந்த திறமையாளர்கள் அத்தனை பேரும் சேர்ந்து ஒரு நல்ல படைப்பை வந்து உருவாக்கி இருக்காங்க அதை உங்களுடைய பார்வைக்கு விரைவில் கொண்டுட்டு வருவாங்க நீங்கள் பார்த்து உங்களுடைய கருத்துக்களை ஆணித்தரமாக இந்த உலகத்துக்கு உரைத்து மக்களை இந்த படத்தை பார்க்க திரும்பி பார்த்து வைக்க வேண்டிய வேலையை நீங்கள் செய்வீர்களே ஆனால் மேலும் பல மைக்கர்கள் உருவாகுவார்கள் மேலும் பல படங்களை சிவா எடுப்பான் என்பதை உறுதி கூறி உங்களை அத்தனை பேரையும் சந்தித்து பெருமை அடைந்து வாய்ப்புக்கு நிதி கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்